மாட்டான்.
மாலை முடிந்து விட்டதா?
மாலை வடிக்கணும் கொஞ்சம் தான் இருக்கு, செத்து அடைஞ்சு கடை.
சரி சரி. கருணை மிக நான் மகிழ்ந்த கருணை மிக நான் மகிழ்ந்த
அடி மூணு மயிருக்காரி முக்காப்படி இருக்காரி, மூணு மயிருக்காரி முக்காப்படி இருக்காரி, நாந்தாண்டி ஓ முருத்த ராமாயி. அடிய கட்டை பண்ணி கட்டிக்கிட்டு காது மொழிய போகையில எட்டி எட்டி பாக்குறே ராமாயி. என்னடா
தூய் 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 தூய்.
அவரு இத அண்ணன்டா நானு.
அண்ணா தண்ணி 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 தண்ணி
ஏய் புருக்கம் ஒன்னு தண்ணி கட்டப்பா
ஒன்னுக்கிட்ட தான் பெரியப்பா கொடுப்பேன்.
படவ ராசிகளோட என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
தண்ணி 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 தண்ணி.
ஆனா எனக்கு தெரியாதா?
என்ன பண்ண?
கொடுக்கறது தண்ணி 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 குடிக்கிறேன்டா, உருதுடா, இருடா, தண்ணி இங்கிருந்து பைப்பு வருதுடா.
என்ன இது என்ன பண்ண போற? என்ன இது பைப்பு எங்க ஜாயின் பண்ற?
இங்க இப்போ இங்க சாயல் பண்ணிக்க தெரியல உனக்கு?
பரவாயில்ல உன் பைப்பு. டேய் அடா யானை போனா உன் பேச்ச கேட்டு தண்ணி போடுங்க, தண்ணி போடு.
ஏன்னா தண்ணி போட்டவனா ரோட்ல கிடப்பான்.
ஆ
நம்ம கிட்ட தண்ணி போட்டானா அவன் வரக்கூடாதுன்றோமே.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு மேலே ஆகுது தண்ணி போட்டுனா.
நீ போட போட முடியா? யார் சொன்னா?
நான் சொல்கிறேன், ஏன் போட்டாது கேளு.
அன்னைக்கு போட்டவர்.
ஊருக்காரங்க பிரியா வாங்கி கொடுத்தாங்க.
சரி போ.
இப்போ கேடி கையில நான் வந்து போட்டேன்.
அடா போடண்ணா, தண்ணி போடு, தண்ணி போடு.
ஆமா, நந்தவனத்துக்கு போகும்போது சாணி கிடந்து பீகை பெஞ்சிப்பியா?
அடைச்சி இல்லைண்ணா போடண்ணா, இல்லைண்ணா அடைச்சி இல்லைண்ணா போடு, தண்ணி போடு.
பீகை பெஞ்சிப்பியா? என்னடா இது ஏழைக்கு இது ஏன்டா கை விட்ட நீங்க? இது ஏன்டா கை விட?
உனக்கு
ஏய், என்ன சக்கரை குட்டி போட்டு கூப்பிட்டு போது இப்போ
டேய், உன் பேச்ச கேட்டு இந்த இடத்துல படுத்திருந்த பாரு, அவ சூப்பரா நடனாட்டி ஆடுறான்.
ஆஹா
வெறுங்கையோட வந்துட்டான்.
ஆ இப்ப தண்ணி போட சொல்லி போட சொல்லு.
இவன் வருவான்னு தெரிஞ்சிருந்தா இரு வெறுங்கையோட வந்துட்டா.
ஆ ஆ
இவன் இந்த மாதிரி நாட்டி ஆடுவான்னு தெரிஞ்சிருந்தா பூவை அப்படியே பறிச்சு மாலை கட்டி அப்படியே எடுத்துட்டு வந்து இவன் கழுத்துல போட்டிருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆறு தொட்டா போ.
ஏன் தண்ணி போட சொன்ன தெரியுமா? அவ்வளோ தீட்டுக்காரி, தீட்டு வரக்கூடிய பொண்ணு,
ஆஹா, விழுப்புற பொண்ணுடா, தீட்டுக்காரன் சொல்றா, விழுப்புற பொண்ணுன்னு சொல்றா.
அவ்வளோ திட்டுவாரு வேலை.
விழுப்பு வர தீட்டு வர பொண்ணு.
உன் வாயில போய் இவன் வேற மனுஷன் அடி, நீ விழுப்புன்னு சொல்றா, தீட்டு தீட்டுங்கிற
போரு, இதை கேளு. அவளை தொட்டுவிட்டு தேவாதிக்கு புஷ்பம் எடுக்கிற கை இல்லையா?
உடஞ்சிரும் ஆமா, நேரு தொட்டா போகும்.
ஆறு தொட்ட கோவம் அதான் சாஸ்திரம்.
சாஸ்திரத்தை என்ன சாக்கடையில் போட்டு மாட்டேங்க, சாஸ்திரத்தை போச்சு மாட்டேங்க.
சூப்பரா நல்ல நாட்டி ஆடுறாங்க.
ஆமா, ஏய் ஓசுடா,
அவன் ஏன் அங்க நல்ல நாட்டி ஆடுறா?
எப்படி
இது பூ கட்டுறேன்.
அவன் ஏன் நாட்டி ஆடுறாங்க? அவன் ஏன் நாட்டி ஆடுறான்?
இது என்னது?
இது மாலை
இது யார் போட்டு? நீ கட்டின மாலை, நீ கட்டின மாலை.
ஆறுது. இது ஏது மாலை?
பூக்கடைக்காரன் கட்டினாடா.
இல்லை இல்லை, இவன் கட்டினான்.
இது ஏது மாலை?
இவன் மாலை கட்டிருப்பான், இதை பசையை தடவிருப்பான், பூவோடு எடுத்துக்குவான், இப்படி இப்படி கட்டிருப்பான்.
ஓ, உங்க மாஞ்சான கேள்வியா?
அதான் அந்த பொண்ணு போட்ட மாலைடா.
அடப்பட பையன் பிடிச்சவன பொய் எத்தனை பொய்
ஏய், நானா போய் பிடிக்கிறேன்.
ஏலே, அப்படி நான் பொய்ய புடிச்சதுனாலதான் நெடுங்குளத்துல இருந்த 12 ஏக்கர் அண்ணன் கல்யாணம் பண்ணாம வாழ்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு 6 ஏக்கர், இவனுக்கு 6 ஏக்கர். இவங்க அப்பன் வச்சுக்குன்னு சொல்லி சின்ன மோனாச்சன்னு சொல்லி இவங்கிட்ட ஒப்படைச்சதுனால அண்ணங்காரனை வேணுமுன்னே மருந்து வச்சு கொன்னுவிட்டு அந்த 6 ஏக்கர் எழுதிட்டான். இந்த திட்டக்குடி கோபி செட்டியார் இருக்காருல்ல, அவரு கடையில கொண்டாந்த பணத்தை பூரா கொடுத்து 3 பைசா வட்டின்னு வாங்கி இவன் இங்க இருந்து வட்டி பூரா வாங்கிட்டு போய் இன்னைக்கு பில்லூர் காட்டுல அப்படியே தொண்டங்குறிச்சி வர்ற லைன்ல அந்த மஞ்சப்பா கோயில் இருக்கு ஒண்ணு.
ஆமா,
சடைப்பா கோயிலா? அந்த கோயிலுக்கு நேரா உள்ள நுழைஞ்சோம்னா எவன் காட்டுலயும் போய் அடி வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆமா, மஞ்சப்பா கோயிலுக்கு தான். ஆனா அந்த கோயிலுக்கு பக்கத்திலே 12 ஏக்கர் ஒரே பிளாட்டை வாங்கி இவன் மாமன் ஒத்தக்கண்ணு சிவராசன் அவன் என்ன பண்ணிவிட்டான், உச்சி மூட்டில் ஆட்டம் ஆடிக்கிட்டே இருக்கான். இல்லை நீ அப்பனையும் துரோகம் பண்ண, இல்லை உன் கையில கிடந்த செயின் எங்கடா? இவன் தான் குண்டி அடிச்சு போனானே, விடியாக்காலம் ஆடிக்கிட்டே இருக்கான். வண்ணா நல்லி நல்லி வந்தாலே இவ வள்ளி வந்தாலே நம்பாரு. இவனை தூக்கிட்டு ஆட்டோவில் ஏற்றுவாங்க. அவன் மாமன் என்ன கேட்கறான், அண்ணனை ஏமாத்துற சொத்து இந்த பையன் இங்க பாரு, இங்க ஒரு பை வச்சிருக்கான், உள்ள ஒரு பை வச்சிருக்கான், இது உள்ள ஒரு பை வச்சிருக்கிறான், 4 பை வச்சுக்கிட்டு உம்மா காசையும் திருடி வட்டி விட்டு வாங்கிட்டீங்கிறாயா, நீ ஏன் போய் சொல்ற?
என்ன தெரியுமா அது?
என்ன?
நம்மளா மாலை வேடிக்கை பார்க்க போறோம், சும்மா போக கூடாதுன்னு நந்தவனத்துக்கு சென்று
ஆமா, ஆ
அப்பயே முரளி டாக்டர் கேட்டாரு, ஏப்பா இவங்க பையன் தானே, ஏங்க அவங்களோட சன்னுங்க அப்படின்னு நான் இங்கிலீஷில் பேசுகிறேன். நான் 1988 நான் எஸ்எல்சிங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு இங்கிலீஷ் படிப்பேங்க. இங்கிலீஷ் நாலேஜ் உள்ளதுனால நான் இவன்கிட்ட என்ன கேட்டேன், இல்லை நீ படிக்காதவன், ஆனால் இந்த பையன் பூரா கையில் ஒன்று கொம்பு சீவ போகிறவன் மாதிரி சேப்பா வைக்கிற இந்த கொம்பு சீவுறான்ல பெருமாள் மோமா, இவன் அப்படியே என்ன பண்ணான், கொம்பு சீவரே கொம்பு சீவரேன்னு வந்து இதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணான், நேராக வந்து எங்கள் அப்பா கொடுத்த செயின் எங்கன்னான்னு கேட்டான். இந்தாடா தம்பி உன் செயின் இவன் கையில் கொடுத்தேன். இவன் வாங்கி மோகன்கிட்ட கொடுத்துட்டு நம்மகிட்ட கொடுத்தான்.
நம்மள நந்தவனத்துக்கு போறோம், சும்மா போக கூடாதுன்னு நானே சென்று நந்தவனத்துல இந்த பூவை பறிச்சு அதை ஆரமா தொடுத்து மாலையா கட்டி என் கழுத்துல போட்டு வந்தா அவ போட்ட மாலைங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய், அந்த பொண்ணு போட்ட மாலை தான்டா. ஏன்டா சுயமரத்து?
அப்படியா?
ஆமா.
இல்ல சரி விடு, அவ போட்ட மாலைங்கிற இந்த மாலையால தான் வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ. ஆமா ஆமா.
இந்த மாலைக்கு அவளுக்கும் தொடர்பு இருக்கு. அந்த மாலையை கைட்டாங்க.
ஆ, இதுக்கு சோழர் மங்கி சோழர் சிக்கிச்ச சோழர் உண்டா?
கைட்டு.
ஏய், இதான் மாலை தான்டா. அப்புறம் என்ன?
அட கைட்டாங்க.
அட ஏன்டா வீணா இருடா. அப்பா பா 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 பா.
உன் கழுத்துல போடணும்.
ஏன் கழுத்துல?
போடா.
ஏன் கழுத்துல?
அட போடணும் உன் கழுத்துல.
நான் போட மாட்டேன்.
ஏ
அட இருக்கட்டும் போடுறேன்.
ஏய், நான் போட மாட்டேங்கல்ல.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறான்னா நான் எனக்கு குளிர் உண்டா, நான் போட முடியாதுன்ட்டான்.
போடு, உன் கழுத்துல போடு.
போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு இப்படி.
அட போட உன்னை என்ன 10 லட்சம் 20 லட்சம் பணமா கேட்குறாங்க?
ஆ ஆமாம்.
மாலை தானே போட சொல்றாங்க. போடு, கையெடு கையெடு, கை தொங்கு தொங்கு விடு.
ஆ சரி. ஆ போட்டுக்கிட்டு. ஆ
பார், நல்லா பார், இந்த பெருமாளை பாரு.
ஆமாம். ஆ ஆ ஆ
நீ தானே சொன்ன அவ போட்ட மாலை, அவ
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ போட்ட மாலை அவ தான் போட்டிருக்கா அப்படின்னு நீ சொன்ன.
ஆ ஆ ஆ
டேய் அவரு நான் ரொம்ப நாளா காதல் பார்த்து எனக்கு ரொம்ப நாளா ஆசை, அவ காதல் சீன் பார்க்கணும்.
ஆ ஆ
அவ தான் இப்போ உன் கைத்துல மாலை போட்டிருக்கான்.
ஆ ஆ.
அவன்கிட்ட போய் ஒரு லவ் பாட்டு பாடு, நான் பார்க்குறேன்.
எனக்கு லவ் பாட்டும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏய், நான் படிக்கிட்டு உள்ள கேணியிலே நான் வாழையார் முண்டு வச்சு போட்டுருவேன்.
கடலுக்குள்ளே போறவளே பொண்ணே போறவளே, அந்த கடலுக்கு கண்ணே கண்ணே நீ கரையோரம், நான் கரையோரம் காத்திருந்தேன். தன்னே நானே தந்தன தானானே ஏன் தானே நானே தந்தன தானானே. காதல் பாட்டு.
சரி சரி. நான் அந்த காதல் பாட்டு வேணா எனக்கு ஒன்று வேணாம். ஏய், நான் படிக்கிட்டு உள்ள கேணியில வாழையார் முண்டு வச்சு விடுவேன்.
ஓ
இந்த கேணியில மூழ்கி நிலை எழுந்திருக்கும் போது நீயே பாடுற அப்பா.
சித்தாம்பிகா மகிந்தா சித்தாம்பிகா மகிந்தே சித்தாம்பிகா மகிந்தா.
கொஞ்சம்
எழுந்திரும் என்று சொன்ன ஏற்றிடும் அதே கேளா வழங்கிய உணவனுக்கு மாலனி போடலாம்.
அமீர கோயில பாயில படுத்துக்க, கோயில போய் படுத்துக்க,
தயவுள்ள தர்மதாசன், தயவுள்ள தர்மதாசன் தன்னுடன் அன்பினாலே கழல்விழி உடையமாதே என் காலத்தை கழித்து வார.
மாலை விழும்.
பெண்ணே, நானோ தர்மதாசனுடைய 1000 காணி நந்தவனத்தை ஒத்த காலோட சுத்தி அந்த நந்தவனத்தை காவல் புரிந்து வருகிறேன்.
மன்னவா.
பக்கா ஒரு குடி நெல்லுக்கு காவல் காத்து வரேன். உனக்கு எனக்கும் பொருத்தம் இருக்கா? நானா ஒரு கை கால் ஊனமுற்ற புருஷன். நீ பாரு, குதிரை குதிரை நிக்கிற. உனக்கு எனக்கு ஏணி வச்சா லேட்டுமா?
அதெல்லாம்
உன்னுடைய பருவம் எங்க, என்னுடைய உடம்பு எங்க?
சொல்லி சொல்லி தான் நமக்கு கற்றுக்கணும்.
உனக்கு எனக்கு சரி வருமா? ஆகையினாலே அந்த புறத்துல சென்று உன் கண்ணுக்கேற்ற கணவனாக பார்த்து அவனை திருமணம் செய்து கொண்டு உன் வாழ்க்கையை தொடருவாய். செல் அந்த புறம்.
பிராணபதி
அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, போ.
ஆமா, என் பிராணபதி
சுவாமி, நான் காலகாலித்தானி கணவாணி பாசொன்னி குறையாணி பாசொன்னி
ஆ.
சுவாமி, ஏங்க
என்னது?
தாங்கள் என்ன தெரிவிக்கிறேன்?
ஆமா.
தர்மதாசர் நந்தவனம் 1000 காணி. அதை நான் ஒத்த காலோட சுத்தி வந்து என் காலத்தை கழித்து வரேன். நீ ஒரு ராஜகுமாரி, நீ என்னோட வந்து என்ன சரியற்ற குடும்பம் பண்ண போற? அதை விட நான் ஒரு கைகால் விட்ட ஊனமற்ற புருஷன், உனக்கு எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. உனக்கு பொருத்தமா? அப்படி இல்லை, நீ சந்தோஷமா சென்று ஒரு சஞ்சாரத்தை சொல்லி வேற ஒரு அரசனை திருமணம் சுட்டிக்கொண்டு தெரிவிக்கிறாயே மன்னவா. ஒரு பெண்ணுக்கு ஒரு தரம் தான் மூணு முடிச்சு,
யார் சொன்னா? எத்தனை தடவை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அதுக்கு பேர் வாழ்க்கையா? அது அம்பலமான வாழ்க்கை, அது அந்தரத்து வாழ்க்கை. சுவாமி, என் தந்தாளர் பார்த்த மாப்பிளை சொந்த மாப்பிளை, அவருக்கு தங்கை மகன், எனக்கு அத்தை மகன்.
ஆ.
அத்தை மகனை திருமணம் சூட்டிக்கொள்ளு பிடிவாதம் பிடித்தார் எங்க அப்பா. அவர் தங்கை குமார். ஏன்னா எங்க அப்பா இருக்க ஆண் புத்திர பையன் இல்லை, நான் ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் நான் பெற்ற குழந்தை இல்லை, எடுத்து வளர்த்த குழந்தையா இருந்தாலும் அவ்வளவு அன்பு காட்டி வளர்த்தார். சீக்கிரம் காலகாலத்துல இந்த பொண்ணை பிடிச்சி கட்டி கொடுத்தோம்னா இது வரைக்கும் ஒரு புத்திரபாய் இருந்தா அவங்க நாட்டையும் நம்ம நாட்டியாலும் அப்படின்னு அந்நியத்துல கொடுக்கறத விட நம்ம தங்கச்சி பிள்ளைங்க கொடுக்கணும்னு அப்பா மனசுல ஒரு எண்ணம்.
உண்மைதான்.
அதை வேணாம்னு சொல்லிவிட்டு எங்க அப்பா வந்து தட்டி, அப்பா கல்யாணம் ஒண்ணு எனக்கு நேர்ந்தா அது நான் சொல்ற பிரகாரம் தான் நடக்கணும். ஏன்னா சிவனுடைய அருளால் பிறந்த குழந்தை, அதனால எனக்கு நீயும் மாப்பிள்ளை பார்க்க வேணாம், நானும் மாப்பிள்ளை பார்க்கல, எனக்கு மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்து கொடுப்பார் சிவபெருமான். அன்னரை கோரி தவம் செய்து நான் மாலை எறிகிறேன். 55 தேசத்தை அரசருக்கு வர வைங்க, நம்ம வித்தை சுயம்பரம் நாட்டுங்க, அந்த சுயம்பரத்துல 30 கோடி வைத்து அது மேல ஒரு சிம்மாசனத்தை அமர்த்துங்கன்னா அப்பா சொன்னேன். அப்பா அதன் பிரகாரம் என் வார்த்தையை மறக்காமல் அமர்த்தி கொடுத்தார். நான் எரிந்த மாலையானது உங்க கையில் இருந்தது. என் தந்தார் ஓடி ஓடி வந்து ஆசை போசைய பார்க்கக்கூடிய நேரத்துல அவர் கண்ணுக்கு எத்த மருமகனா இல்லைன்னு என்ன வெறுத்து உங்களை வெறுத்து மந்திரியாரை விட்டு அடிக்கிற அடி மயிர்கண்ணுக்கு மயிர்கண்ணு துவாரம் வழியாக ரத்தம் பீரிடன்னு போய் அனுப்பிட்டு வாங்க. மந்திரியாரை அனுப்பிவிட்டு நான் போய் தலைமுறைன்னு போயிட்டாரு. எங்க அப்பா சொல்லிட்டு போனாலும் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை அப்பா புள்ள பாசம் இல்லாத போடுமா? ஒரு வருஷமா 2 வருஷமா போகுமா பாவமோ, பின்னால கூடிக்கொள்ளலாம். ஆனா புருஷனை வேணாம்னு சொல்லி விட்டு இவர் வார்த்தை கேட்டு நம்மளும் வந்துட்டோம்னு வச்சுக்க, பல பேர் என்ன சொல்லுவாங்க, வாயா வெட்டிய வந்து இருக்கிறான்னு சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்தது எனக்கு ஏத்துக்குமா? அதனால எங்க அப்பா சொல்ல மறந்து என் தலையில பெருமை ஏறி விட்டான். உங்களுக்குன்னா எனக்கு.